உனக்கு ஒழுங்கா இங்கிலீஷ் கூட படிக்க தெரியல, நீ என்ன தகுதியானாலும் நீ என்ன ஒரு பார்லிமெண்ட்ல ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை நீ வந்து கொச்சைப்படுத்துற? இப்படிப்பட்ட ஒரு தற்குறியை வந்து ஒரு அமைச்சராக வச்சு வைத்திருக்கக்கூடிய மோடி எப்படிப்பட்ட தரமானவராக இருப்பார்?
They are undemocratic, uncivilized.
இல்லை, இப்போ அவர் தன்னுடைய வார்த்தை திரும்ப பெற்றுக்கொண்டார்.
திரும்ப பெற்றுனா உன் தரம் என்னன்னு தெரியுது, அவ்வளோதான். வேற என்ன? You are getting exposed by your son. சொந்த காசுல நீ சூனியம் வச்சுக்கிற உனக்கு.
If it hurts my word to anybody, I withdraw my words.
நீ என்ன கேள்வி கேட்காம போகிறதுக்கு உன்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்டு மந்தை பிஜேபி ஆளக்கூடிய ஸ்டேட்ஸுடைய முதலமைச்சர்கள் முதுகெலும்பில்லா முதலமைச்சர்கள்னு பார்த்தியா தமிழ்நாடு முதலமைச்சரா?
எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, ஹிமாச்சல்ல ஒத்துக்கிறாங்க, கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒத்துக்கிறாங்க, நீங்க மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க?
சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொள்வோர் அனைவரும் அடிமைகள். அப்படி அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் தமிழகத்திற்கு இல்லை. ஒரு காலை செருப்பை வாங்கிட்டு இந்த செருப்புக்கு தகுந்த மாதிரி காலை வச்சுக்கோன்னு சொல்ல முடியுமா? நான் சொல்லுவேன்.
அமித்ஷா சொல்றாருல, உறுதியா சொல்றாரு, உங்களுக்கு எல்லாம் சீட்டு குறையாது.
எப்படி குறையாது? எங்க கணக்கு சொல்லு, ஃபார்முலா சொல்லு, எப்படி குறையாது சொல்லு, என்ன பேசிஸில் நீ பண்ற? இப்படி வாட்டில் சும்மா சொல்லிட்டே போலாமா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் முன்னாள் குடியரசுத் தலைவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் அறிவியல் ஆலோசகர் டாக்டர் பொன்ராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் பாலாஜி.
இப்போது நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் இரண்டாவது அமர்வு வந்து இன்று தொடங்கியிருக்கு. குறிப்பா இந்த அமர்வு ரொம்ப முக்கியமானதாக இருக்கப்படும். வக்பு சட்டம் அமல்படுத்தப்படும், நாடாளுமன்றத்தில் அதை கொண்டு வருவாங்க. மணிப்பூர்ல வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி, அதுக்கு ஒப்புதல் வாங்கணும். ட்ரம்பினுடைய ஸ்டேட்மெண்ட்டு, வரி விதிப்பு, அமெரிக்காவினுடைய வரி விதிப்பு, இதெல்லாம் வந்து குறித்து எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்புவாங்க. மணிப்பூர் வயலன்ஸ் இருக்கு, இங்கே ஹிந்தி இம்போசிஷன், டீலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் எம்பிக்கள் கூட்டம் கூடி அதை போய் நம்ம வலியுறுத்தணும் அப்படின்லாம் பேசப்படுது. இப்போ முதல் நாளே முதலமைச்சர் என்ன சொல்லி அனுப்புனாரோ அதே போல செயல்படுறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. திமுக எம்பிக்களினுடைய அமளியில ஒரு அரை மணி நேரம் நாடாளுமன்றமே ஒத்தி வச்சுட்டாங்க. dharmendra pradhan இன்டீசென்ட்ற வார்த்தையை பயன்படுத்திட்டாரு, அநாகரிகமானவர்கள்னு சொல்லிட்டாரு. முதலமைச்சர் வந்து யார் அந்த சூப்பர் முதலமைச்சர்ன்ற கேள்வி எழுப்புறாரு. நாங்க பணத்தை கேட்டா நீங்க வந்து நீங்க எம்யூல சைன் போட்டீங்களே, அப்போ மட்டும் ஏன் வந்து இப்போ மட்டும் ஏன் வந்து எதிர்க்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அவர் எழுப்புறாரு. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாராளுமன்ற கூட்டத்தொடரை வந்து வேஸ்ட் பண்ணணும்னு பிஜேபி முடிவு பண்ணிட்டா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. பாராளுமன்ற கூட்டத்தொடர் அவங்களுக்கு வந்து அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை ஏற்றுக்கொண்டு கைதூக்கக்கூடிய ஒரு அடிமைகள் கூட்டம் மன்றமாக அவர்கள் பார்க்கிறார்கள். இங்கே வந்து கேள்வி எழுப்பினால் அதற்கு பதில் சொல்வதற்கு திராணியற்றவர்கள் தான் பிரதமரிலிருந்து அமைச்சர்கள் வரை. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை சூப்பர் முதலமைச்சர் யார், அது என்ன ஒரு அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி முதலமைச்சரை வந்து கொச்சைப்படுத்துவது ஒரு cabinet union cabinet minister, education மினிஸ்டருக்கு அழகா என்பதை அங்கே உட்கார்ந்திருக்கக்கூடிய பிரதமர் தான் முடிவு எடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட தரம் தாழ்ந்த ஒரு அமைச்சர்களை தனது சகாக்களாக வைத்திருப்பது பிரதமருக்கு அவமானம். சரிங்களா? இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது மக்களின் குரல்களை, தங்களது மக்களின் ஆஸ்பிரேஷன்ஸை சட்டமன்ற தீர்மானத்தின் மூலமாக, பாராளுமன்ற எம்பிக்கள் கூட்டத்தின் மூலமாக அவர்கள் வைக்கும் பொழுது, முன்வைக்கும் பொழுது, தமிழக அரசு எழுதிய கடிதத்தை கூட ஒழுங்காக படித்து புரிய முடியாத அளவில், ஆங்கிலத்தை படித்து புரிய முடியாத அளவில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை கல்வி அமைச்சராக வைத்திருப்பது இந்தியாவிற்கே ஒரு அவமானம்.
இல்லை, பிஎம்சி திட்டத்தை போன ஆண்டு ஏற்றுக்கிட்டீங்க, எம்ஓஎல் சைன் போட்டிருக்கீங்க, இப்போ மட்டும் ஏன் எதிர்க்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க.
அதான் அந்த லெட்டரில் வந்து தமிழக அரசனுடைய தலைமைச் செயலாளர் தெளிவாக எழுதியிருக்கிறார். ஏற்றுக்கொள்வதற்கு நாங்கள் ரெடி, ப்ரொவைடட் இந்த கண்டிஷன்ஸ் நீங்கள் ஒத்துக்கிட்டா அப்படின்னு அவங்க போட்டிருக்காங்க. இதனுடைய ஆங்கிலத்தினுடைய அர்த்தம் கூட புரியாத அளவிற்கு, படித்தால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் இருக்கிறார் அப்படின்னா அது இந்தியாவுக்கு அவமானமா இல்லையா? அப்போ அதுக்கு தான் சொல்கிறது, நீ ஹிந்தி மட்டும் படிக்காத, இங்கே ஆங்கிலத்தையும் சேர்த்து படி. ஆங்கிலத்தை படிக்க உன்னால முடியலை அப்படின்னா நீ மட்டும் இல்லை, நீ யாரெல்லாம் சொல்கிறியோ அத்தனை 9 ஸ்டேட்டுமே ஹிந்தி தவிர வேறு ஆங்கிலம் படிக்க மாட்டீங்களே, அதான பிரச்சனை எங்களுக்கு. ஆங்கிலத்தை நீ படித்திருந்தால் தமிழக அரசுடைய தலைமைச் செயலாளர் எழுதிய லெட்டர் உனக்கு புரிந்திருக்கும். புரிந்திருக்குமா இல்லையா? என்ன எழுதியிருக்காரு அவர்? நாங்கள் PM ஸ்ரீ பள்ளி திட்டங்களை ஏற்றுக்கொள்வதற்கு தயார். எப்போ? நாங்கள் ஒரு குழு அமைத்திருக்கிறோம், அந்த குழுவினுடைய ரெக்கமெண்டேஷன்ஸை இந்த லெட்டரோடு இணைத்திருக்கிறோம். அந்த குழுவினுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன அப்படின்னா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 சொல்லப்பட்ட மும்மொழி திட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். எக்ஸிட் ரூட்டு 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு எக்ஸிட் ரூட்டை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஓகே, இந்த குலக்கல்வியை திணிக்கக்கூடிய முறையை, பள்ளி கல்வியிலே குலக்கல்வியை திணிக்கக்கூடிய முறையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பொதுத் தேர்வு நடத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடத்துவதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இப்படி பல்வேறு நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில் இருக்கக்கூடிய திட்டங்கள் வந்து இது அகெயின்ஸ்ட் the மாநிலத்தினுடைய இருமொழி கொள்கைக்கு விரோதமாக இருக்கிறது, இதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று ரெக்கமெண்டேஷன் சொல்லுது. இதை நீக்கிவிட்டால் நாங்கள் PM ஸ்ரீ திட்டத்தில் கையெழுத்து போட தயார் என்ற அந்த லெட்டர் சொல்லுது. அப்போ லெட்டரை மட்டும் படிச்சுட்டு உள்ள ரெக்கமெண்டேஷனை படிக்க கூட உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீ என்னையா எஜுகேஷன் மினிஸ்டர் dharmendra pradhan?
உனக்கு ஒழுங்கா இங்கிலீஷ் கூட படிக்க தெரியல, நீ என்ன தகுதியானாலும் நீ என்ன ஒரு பார்லிமெண்ட்டில் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை நீ வந்து கொச்சைப்படுத்துகிற, அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு யூஸ் பண்ணுற, உன்னை எப்படி சும்மா விட முடியும்? அப்போ நீ வந்து இப்படிப்பட்ட ஒரு தற்குறியை வந்து ஒரு அமைச்சராக வச்சு வைத்திருக்கக்கூடிய மோடி எப்படிப்பட்ட தரமானவராக இருப்பார்?
ஆனா அவர் சொல்றாரு, நீங்க தவறா மிஸ்லீட் பண்றீங்க, நீங்க வந்து மாணவர்களுடைய எதிர்காலத்தை வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு அவர் சொல்றாரு.
என்ன மாணவர்கள் எதிர்காலம்? நீ கொடுக்குற பிஎம் ஸ்ரீ திட்டம் ஒரு ஸ்கூலுக்கு 1,80,00,000 ரூபா ஒரு ஸ்கூலுக்கு, அது ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ரன் பண்ண ஸ்கூலுக்கு. மொத்தம் இந்தியா முழுக்க வந்து 14,500 ஸ்கூல் தான் நீ எடுத்திருக்க 5 வருஷத்துக்கு. அந்த 14,500 ஸ்கூலுக்கு 27,000 கோடி அலாட் பண்ணியிருக்க. மொத்தம் ஒரு ஸ்கூலுக்கு 1,80,00,000 தான் வருது. 1,80,00,000 வாங்கிட்டு நான் எதுக்கு பிஎம் ஸ்ரீ திட்டத்தை நிறைவேற்றணும்? அந்த 1,80,00,000 கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வக்கு இல்லையா என்ன தமிழக அரசுக்கு? உன் பிஎம் ஸ்ரீ திட்டமே வேணாமே எங்களுக்கு. நீ வந்து எஸ்எஸ்ஐ திட்டத்தில் சமக்ர சிக்ஷா அபியான் திட்டம் நீ வந்து உருவாக்கின திட்டமா? ஏற்கனவே எஸ்எஸ்ஏ தானே இருந்துச்சு. சர்வ சிக்ஷா அபியானை தானே நீ எஸ்எஸ்ஏ சமக்ர சிக்ஷா அபியான் உருவாக்கின. அது ஏதாவது நேம் தானே சேஞ்ச் பண்ண நீ. இது வரைக்கும் நீ வந்து வந்த கடந்த 10 ஆண்டுகளில் மோடி காங்கிரஸுக்காரன் வச்ச நேம் எல்லாம் வந்து புது நேமாக சமஸ்கிருத நேமாக மாற்றின. அவன் இந்தி நேம் வச்சிருந்தா நீ ஃபுல்லாக சமஸ்கிருத நேமாக மாற்றின. இதுதான் நீ செஞ்ச சாதனை. இது வருஷ வருஷம் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் கொடுக்கப்பட்ட வரியிலிருந்து வரக்கூடிய பட்ஜெட்டில் அலோகேட் பண்ணி ஃபினான்சியல் பில் பாஸ் பண்ணி பார்லிமெண்ட் ஒப்புதல் கொடுத்து இந்தந்த திட்டத்துக்கு இவ்வளவு என்று நிதி அலோகேட் பண்ணதை நீ வந்து பிஎம் ஸ்ரீயில் கையெழுத்து போட்டால் தான் நான் கொடுப்பேன்னு சொல்லி நீ கான்ஸ்டியூஷனை வயலேட் பண்ணி நீ வந்து செயல்பட்டு கொண்டிருந்தால் உன்னை கோர்ட்டில் நிறுத்தாமல் எதில் நிறுத்துவாங்க? கேள்வி கேட்காம என்ன பண்ணுவாங்க? நீ என்ன கேள்வி கேட்காம போகிறதுக்கு உன்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்டு மந்தை பிஜேபி ஆளக்கூடிய ஸ்டேட்ஸுடைய முதலமைச்சர்கள் முதுகெலும்பில்லா முதலமைச்சர்கள்னு பார்த்தியா? தமிழ்நாடு முதலமைச்சரா என்ன பார்த்த நீ? என்ன தெரியும்? அப்போ நீ என்ன? அப்போ இந்தியா வந்து யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான், ஒன்றியங்கள் ஒன்றியம் தான் அது, மாநிலங்கள் அது ஒன்றியம் தான், யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ் தான் இந்தியா. அதை விட்டுட்டு நீ வந்து ஏதோ மத்திய அரசு சர்வாதிகாரமான அமைச்சர் அரசு என்று சொல்லிட்டு நீ வந்து டெமோக்ராட்டிக் ஃபெடரலிசத்தை துப்புரவாக காலி பண்ணிட்டு கோர்சிவ் சென்ட்ரலிசத்தை நீ ப்ராக்டிஸ் பண்ணினா எப்படி வந்து இந்தியா ஒன்றாக இருக்கும்? அப்போ இந்தியா இந்த கோரிக்கைகளை, மக்களது ஜனநாயக முறையான கோரிக்கைகளை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் பாராளுமன்றத்தில் எழுப்புறாங்க, சட்டமன்றத்தில் தீர்மானம் போடுறாங்க. எதையுமே கேட்க மாட்டேன், நான் சொல்கிறதான் செய்யணும்னு சொல்லக்கூடியதுக்கு பேர் என்னது? ஜனநாயகமா சர்வாதிகாரமா?
எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, ஹிமாச்சல்ல ஒத்துக்கிறாங்க, கர்நாடகா காங்கிரஸ் கவர்மெண்ட் ஒத்துக்கிறாங்க, நீங்க மட்டும் ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க?
சர்வாதிகாரத்தை ஏற்றுக்கொள்வோர் அனைவரும் அடிமைகள். அப்படி அடிமையாக இருக்க வேண்டிய அவசியம் தமிழகத்திற்கு இல்லை. அது உன்னுடைய அடிமைகள். நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் ஏற்றுக்கொண்டால் நீ அங்கே போய் செயல்படுத்து, அங்கே போய் அமுல்படுத்து.
இல்ல, பிஜேபி ஆளாத கர்நாடகா மாநிலத்துல கூட காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து NEP ஏத்துக்கிட்டாங்களே.
NEP எதுக்கிட்டானா அவன் ஹிந்தி படிக்கிறான், மும்மொழி படிக்கிறான். நீ இந்தி பெல்ட் என்று சொல்லக்கூடிய 9 மாநிலங்களில் நீ ஒரு மொழி தானே படிக்கிற. நீ அங்கே தமிழ் படுத்த, தமிழை படி, ஆங்கிலத்தை படி. தமிழை கூட படிக்கணும், ஆங்கிலத்தை படின்னு தானே சொல்கிறோம். ஆங்கிலத்தை படித்தா எங்களோட நீ பேசலாம்ல, எங்களோட மட்டும் இல்லை உலகத்தோடய பேசலாம்ல நீ. அப்போ நீ மும்மொழி ஹிந்தி ஸ்பீக்கிங் பெல்ட் ஸ்டேட்டில் ஹிந்தி மட்டும்தான் படிப்ப. நாங்கள் மற்ற ஸ்டேட்டெல்லாம் 3 மொழி படிக்கணுமா? தேவை இருந்தால் நாங்கள் படிச்சு போகிறோம். 3 என்ன 5 கூட படிச்சுட்டு போகிறோம். நாங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு கல்வி கொள்கை இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்குன்னு ஒரு ஹியூமன் ரிசோர்ஸை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது, மனித வளத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்குது. ஸ்டேட் கவர்மெண்ட் ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட் டெவலப் ஆயிருக்கும், ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் டெவலப்பிங்காக இருக்கும், இன்னொரு ஸ்டேட் கவர்மெண்ட் அண்டர் டெவலப்டாக இருக்கும். அப்போ டெவலப்டு ஸ்டேட்டு உருவாக்கக்கூடிய மனித வளத்திற்கும் டெவலப்பிங் ஸ்டேட் உருவாக்கக்கூடிய மனித வளத்திற்கும் அண்டர் டெவலப்டு ஸ்டேட் உருவாக்கக்கூடிய மனித வளத்திற்கும் வித்தியாசம் இருக்குது. எக்கனாமிக் பாலிசியோட education policy, human resource policy ஒன்றா மேட்ச் ஆகணும். அப்போ தான் அந்த ஸ்டேட்டினுடைய வளர்ச்சி மேலே போகும், வளர்ச்சியினுடைய விகிதம் மேலே போகும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இது பண்ணால் எப்படி அது வந்து மேட்ச் ஆகும்? மேட்ச் ஆகாதுல்ல. அப்போ இந்த அடிப்படை உண்மை கூட புரியாமல் இருக்கக்கூடிய ஒரு மத்திய ஒரு ஒன்றிய அரசு, ஒரு பிரதமர், ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் எப்படி இந்த நாட்டை வந்து ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் சொல்லுங்க பார்ப்போம். அப்போ அடிப்படையான ஒரு மாநிலத்திற்கும் ஒரு இந்தியாவிற்குமான வளர்ச்சியினுடைய அளவுகோல் தெரியாதவர்களெல்லாம் கல்வி அமைச்சரும் பிரதமராகவும் இருந்தால் எப்படி இந்த நாடு உருப்படும்?
இல்லை, இப்போ அவர் தன்னுடைய வார்த்தை திரும்ப பெற்றுக்கொண்டார் அப்படின்னு அடிபணிந்து திரும்ப பெற்றுக்கொண்டார் அப்படின்ற செய்தியும் வந்திருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்க?
வார்த்தையை திரும்ப பெற்று சொல்லிட்டு பார்லிமெண்ட்டில் சொல்கிறத சொல்லிட்டு அவதூறு பேசுகிறத பேசிட்டு திரும்ப பெற்றுக்கொள்வதுன்னா, திரும்ப பெற்றுனா உன் தரம் என்னன்னு தெரியுது, அவ்வளோதான். வேற என்ன, உன்னுடைய தரம் என்னன்னு தெரியுது. ஒரு எஜுகேஷன் மினிஸ்டர் இந்தியாவுடைய ஒட்டுமொத்த இந்தியாவுடைய எஜுகேஷன் மினிஸ்டருடைய தரம் பார்லிமெண்ட்டில் வந்து வெளியே தெரியுது. You are getting exposed by yourself. சொந்த காசில் நீ சூனியம் வச்சுக்கிற, உனக்கு மக்கள் பார்வையில் வந்து நீ எப்படிப்பட்ட தரமான ஆள், அந்த தரமான ஆளை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கிறாரு பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு தெரியுது. கொஞ்சமாவது ஆங்கிலம் படிச்சுட்டு வர சொல்லுங்க அந்த எஜுகேஷன் மினிஸ்டர் dharmendra pradhan. கொஞ்சமாவது ஆங்கிலத்தினுடைய கல்வி அறிவு தெரிஞ்சுக்கிட்டோம். மொத்தமாக இந்தியை மட்டும் படிச்சுக்கிட்டு வந்திருந்தா ஆங்கிலத்தில் லெட்டர் எழுதுனா எப்படி புரியும் உனக்கு? ஒரு எஜுகேஷன் மினிஸ்டருக்கு அட்லீஸ்ட் ஆங்கிலமாவது தெரிய வேணாமா? அந்த அறிவாவது வேணாமா? அப்போ தமிழ்நாடு அரசு எழுதக்கூடிய லெட்டருடைய spirit, letter and spirit and attachment, இதை கூட என்னன்னு படிக்க தெரியாமல் வந்து நீ பார்லிமெண்ட்டில் பேசுனீங்கன்னா நீ என்ன தரமான கல்வி அமைச்சர்?
இன்னும் அடுத்து டீலிமிட்டேஷன் வர இருக்கு. டீலிமிட்டேஷன் பத்தி விவாதம் எழுப்ப போறாங்க திமுக எம்பிக்கள். இப்போ அதெல்லாம் இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
டீலிமிட்டேஷன் பற்றி ரொம்ப, அதாவது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 543 எம்பி கரெக்டாக லோக்சபா எம்பி. இப்போ புது பார்லிமெண்ட் கட்டடத்தில் 888ன்னு ஒரு சீட்டு போட்டிருக்கான். இது எதை பற்றி போட்டான், எதை பேஸ் பண்ணி போட்டான் இந்த 888? என்ன மாடலை பேஸ் பண்ணி இந்த 888 நம்பர் அரைவ் பண்ணான் சொல்லுங்கள்.
ஒரு காலை செருப்பை வாங்கிட்டு இந்த செருப்புக்கு தகுந்த மாதிரி காலை வச்சுக்கோன்னு சொல்ல முடியுமா? வேணா சொல்லுவேண்ணா, நம்ம காலு சைஸு தானே செருப்பு போய் எடுப்போம். நம்ம காலுக்கு என்ன சைஸ் வேணுமோ, 7ஓ 8ஓ 9ஓ 10ஓ 12ஓ, நம்ம கால் சைஸுக்கு தகுந்த மாதிரி தான் செருப்பு எடுப்போம். அதை விட்டுட்டு நீ 888 உருவாக்கிட்டு சென்சஸ்ன்னு எடுக்கலை. 1971 சென்சஸ் படி 543 சீட்டு, 2011 சென்சஸை நீ யூஸ் பண்ணுவேன்னு சொன்னால் எப்படி அது 2025 வந்து அது ஒர்க் அவுட் ஆகும்? எப்படி ரெப்ரசன்டேஷன் கிடைக்கும்? அதே எப்படி பாப்புலேஷன் மட்டும் நீ வச்சு ரெப்ரசன்டேஷன் வச்சேன்னா எப்படி அது வந்து ஏற்றுக்க முடியும்? பாப்புலேஷன் மட்டும் அடிப்படையாக வச்சிருந்தா
இல்ல, இப்போ டீலிமிட்டேஷனுக்கான தேவை என்ன வந்திருக்கு? அதை பத்தி ஏன் அந்த விவகாரத்தை பற்றி ஏன் பேச வேண்டிய நிலைமை இருக்கு? தமிழ்நாடு முதலமைச்சர் திசை திருப்ப பாக்குறாரு. இங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. இங்க உங்களுடைய எம்பிக்களை உங்களுடைய தொகுதிகளுக்கு போய் பார்க்க சொல்லுங்க, அதுக்கப்புறம் மற்ற மாநிலங்களுடைய தலைவர்களை பற்றி அங்க போய் பேசலாம் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல தமிழிசை.
இது யார் சொன்னது? அவங்க அவங்க என்னவா இருக்காங்க? தமிழிசை யார்? ஹூஎஸ்சி? 2 ஸ்டேட்டு கவர்னராக இருந்தால் போதுமா? கொஞ்சமாவது வேணாமா? தலையில் வேணுமா வேணாமா? கொஞ்சமாவது அந்த அம்மாவுக்கு அறிவு இருக்கா? அந்த அம்மா தானே மாட்டு மூத்திரம் நல்லா இருக்குன்னு சொன்னது. சீச டாக்டரா என்னது? ஐஐடி டைரக்டருடைய மாட்டு மூத்திரம் குடிக்கலான்னு சொன்னதுக்கு சப்போர்ட்டு சப்பக்கட்டு கட்டினது இந்த அம்மா தானே, தமிழிசை சவுந்தரராஜன் தானே. என்ன கொஞ்சமாவது அர்த்தம் இருக்கா? பார்லிமெண்ட் எம்பிக்கள் வந்து தொகுதியை போய் சாக்கடை சரியாக இருக்கா, இல்லை வந்து தொகுதியில் தண்ணி வருதா, குழாயில் தண்ணி வருதான்னு பார்க்குறதுக்கா பார்லிமெண்ட் எம்பிக்கள்? பார்லிமெண்ட் எம்பிக்களுடைய வேலை என்ன? சட்டம் இயற்றுதல், பாராளுமன்றத்தில் வந்து மத்திய மாநில அரசுகளுக்கான உறவை மேம்படுத்துதல், தனிநபர் மசோதா கொண்டு வர்றது, சட்ட மசோதா கொண்டு வர்றது, விவாதம் பண்ணுவது, நேஷனல் இம்பார்ட்டன்ஸை முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகளில் தங்கள் மாநிலத்தினுடைய ஆதாரத்தை, மாநிலத்துக்கான வலுவான ஆதாரங்களை எடுத்து வைத்து பேசி மாநிலத்துக்கான உரிமைகளை பெற்று தருதல். இதை தாண்டி தான் வந்து எம்பி லேட்ஸ் ஃபங்க்ஷன், எம்பி லேடு ஃபண்டுன்னு ஒன்று 5 கோடி கொடுத்துருக்காங்க. அந்த 5 கோடியை வச்சுட்டு என்னென்ன செய்ய முடியுமோ அதை தான் செய்யலாம். அந்த ஒரு தொகுதிக்கு ஒரு வருஷத்துக்கு 5 குரோரை வச்சுக்கிட்டு, 5 குரோரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தெரு சாக்கடையெல்லாம் சுத்தப்படுத்திடுவீங்களா? அது மாநில அரசுடைய வேலை, கார்பரேஷனுடைய வேலை, முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷனுடைய வேலை, பஞ்சாயத்துடைய வேலை. தொகுதியை போய் பாருன்னா என்ன தொகுதியை போய் பார்க்கணும்? தொகுதியை போய் பார்த்தா இருப்பாங்க எம்பிக்கள். மக்களோட கனெக்ட் பண்ணுறது எம்பிக்களுடைய வேலை. இல்லைன்னா அவனால் தேர்ந்தெடுக்கப்பட முடியாது. அடுத்து மக்களோட கனெக்டிவிட்டி இல்லாமல் வெறும் டெல்லி மட்டும் போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களால தேர்ந்தெடுக்கப்பட முடியாது.
இல்ல, மற்ற மாநில தலைவர்களை போய் சந்திக்க போறாங்க, சந்திச்சு இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக ஒரு அணி திரட்டல் நடக்க போகுது அப்படின்றப்பதான் இந்த விஷயத்தை சொல்றாங்க.
மாநில மக்களை சந்தித்ததுனால தான் 39 எம்பிக்கள் எலெக்ட் ஆகி பாராளுமன்றத்தில் இருக்கான். நீ மக்களை சந்திக்காமல் கவர்னராக இருந்ததுனால தான் தோற்று போய் நீ வெளியே நிற்கிறீங்க. இன்னைக்கு வந்து தெருவில் நிற்கிறீங்க நீங்கள். புரியுதா? இதுதான் வித்தியாசம். அது முதல்ல தமிழிசை சவுந்தரராஜன் புரிஞ்சுக்கணும்.
கவர்னர் ரெண்டு ஸ்டேட்டுக்கு இருந்தால் போதாது, கொஞ்சமாவது காமன் சென்ஸோட பேசுறதுக்கு தெரியணும். டீலிமிட்டேஷன் என்னங்க? டீலிமிட்டேஷன் இவங்க என்ன அச்சீவ் பண்ண போகிறாங்க? நான் ஒரு ஒர்க் அவுட் பண்ணி ஒரு ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவு எடுத்தேன். 888 சீட்ஸ் இவங்க அலாட் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக 888 சீட்ஸ் போட்டிருக்காங்க. இதில் நார்த் ஸ்டேட்ஸு என்ன பிரச்சனை? 1971 பேஸ்டு சென்சஸ் எடுத்து தான் 543 சீட்டு போட்டிருக்காங்க. இதில் என்ன பிரச்சனை? இப்போ பாப்புலேஷனை மட்டும் வைத்துக்கொண்டு பாராளுமன்ற தொகுதிகளை டீலிமிட்டேஷன் பண்ணுனா இதனால் வரக்கூடிய பெரிய பிரச்சனைகள் இருக்குது. பண்ணக்கூடாது. பாப்புலேஷனை மட்டும் அடிப்படையாக வைத்து டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது என்பது தான் நம்மளுடைய வாதம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பாப்புலேஷனை வச்சு பண்ணால் நார்தன் ஸ்டேட்ஸ் எல்லாமே கெயின் ஆகுது, சதர்ன் ஸ்டேட்ஸ் எல்லாமே லூஸ் ஆகுது. அப்போ உத்தரப்பிரதேசம், பீகார் இவங்கெல்லாம் ஹையர் பாப்புலேஷன் க்ரோத், தேசிய அளவில் பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணவங்க, அது மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணி மாநிலத்துடைய மக்கள் தொகையை குறைச்சவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் அதை பற்றி கண்டுக்காமல், நேஷனல் பாலிசியை பற்றி கண்டுக்காமல் மக்கள் தொகையை கூட்டின ஸ்டேட்டெல்லாம் வந்து கெயின் ஆகுது. இது வந்து ஃபேர் டிஸ்ட்ரிபியூஷன். அது இதுக்கு பேர் it's not a fair distribution.
வேற வழி என்ன இருக்கு?
அதுதான் சொல்கிறேன் நான். இந்த ப்ரொஜெக்ஷனில் என்னது, கிட்டத்தட்ட 80லேருந்து 91 சீட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு கூடுது. எப்போ இவங்க போட்டிருக்க பாப்புலேஷன் வச்சு போட்டால் பீகாரை பொறுத்த வரைக்கும் 40லேருந்து 50 சீட்டு கூடுது. வேற தமிழ்நாடு எடுத்துக்கிட்டிங்கன்னா 8 சீட்டு குறையுது, 39லேருந்து 31 மாறுது.
ஆனா அமித்ஷா சொல்றாருல, உறுதியா சொல்றாரு, உங்களுக்கு எல்லாம் சீட்டு குறையாது.
எப்படி குறையாது? எங்க கணக்கு சொல்லு, ஃபார்முலா சொல்லு. உன்னுடைய கணக்கு என்ன? டீலிமிட்டேஷனுடைய ஃபார்முலா என்ன? எப்படி குறையாது சொல்லு. என்ன பேசிஸில் நீ பண்ணுற? இப்படி வாட்டில் சும்மா சொல்லிட்டே போகலாமா? உன் ஃபார்முலா வெளியே எடுத்து போடு, உன் ஃபார்முலா வந்து ஓப்பன் அனௌன்ஸ் பண்ணு. Let the entire country discuss the formula, entire state discuss the formula and accept the formula. உன்னுடைய கிரைட்டீரியா என்ன? உன் கிரைட்டீரியா என்ன சொல்லு. கேரளா, தமிழ்நாடு 8 சீட்டு லூஸ் ஆகுது, கேரளாவுக்கு 20 சீட்லேருந்து 12 சீட்டாக குறையுது. அப்போ என்ன? அப்போ பெனால்ட்டியா நீ? பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ண ஸ்டேட்ஸுக்கு பெனால்ட்டி கொடுக்குறியா நீ? அப்போ என்ன ஃபெடரல் ஒரு ஃபெடரல் இம்பேலன்ஸை கிரியேட் பண்ணுற அப்போ இப்படி? அப்போ பவர்ஃபுல் ஷிஃப்ட் வந்து யாருக்கு போகுது? நார்த் ஸ்டேட்ஸ், ஹிந்தி ஸ்பீக்கிங் ஸ்டேட்ஸுக்கு பவர்ஃபுல் ஷிஃப்ட் போகுது, பவர் ஷிஃப்ட் போகுது. அதிகாரத்தினுடைய வரம்பு அவர்கள் கையில் செல்கிறது. நம்ம ஏற்கனவே அதிகமான ஜிடிபி கான்ட்ரிபியூஷன் சதர்ன் ஸ்டேட்ஸ்க்கு அதிகமாக கொடுக்குது, நார்தன் ஸ்டேட்ஸ் கம்மியாக கொடுக்குது. ஆனால் அரசியல் அதிகாரம் நார்தன் ஸ்டேட்ஸ் அதிகமாக வச்சுக்குது, சதர்ன் ஸ்டேட்ஸுக்கு அதிக கம்மியாகுது. அப்படின்னா எப்படி ஒரு இம்பேலன்ஸ் இருக்கும்? எப்படி ஒரு பேலன்ஸ் இருக்கும்? ஒரு இம்பேலன்ஸை யார் கிரியேட் பண்ணுறது? இந்த மோடி அரசு தானே கிரியேட் பண்ணுது. அப்போ இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அதனால வெறும் பாப்புலேஷன் கண்ட்ரோல் படி போனால் இது வந்து ஃபேர் டிஸ்ட்ரிபியூஷன் கிடையாது, இதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. நீ ஃபினான்ஸ் கமிஷனில் எப்படி டெவல்யூஷன் ஆஃப் டேக்ஸஸை நீங்கள் கொண்டு வரீங்க? வெறும் பாப்புலேஷன் அடிப்படையாக வைத்தா? அப்போ அதுக்குன்னு ஒரு க்ரைட்டீரியா ஃபார்ம் பண்ணுங்க. பாப்புலேஷனுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுங்க, கவர்னன்ஸ்க்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுங்க, லார்ஜ் ஏரியாவுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுங்க, எக்கனாமிக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுங்க. அதை கொடுங்க, அதை கொடுங்க. ஒரு இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு க்ரைட்டீரியாவை வெயிட்டேஜ் கொடுங்க. அந்த வெயிட்டேஜ் படி ஒரு ஃபார்முலா அரைவ் பண்ணுங்க. அந்த ஃபார்முலா படி ஒரு பேலன்ஸை கொடுங்க. அப்போ தானே வந்து அதை அச்சீவ் பண்ண முடியும். இப்போ பாப்புலேஷனுக்கு நான் ஒரு சின்ன கால்குலேஷன் போட்டு பார்த்தேன். பாப்புலேஷன் 40% வெயிட்டேஜ், அப்புறம் வந்து ஜியாகிரபிக்கல் ஏரியாவுக்கு 20% வெயிட்டேஜ். ஜஸ்ட் because Uttar Pradesh பெருசாக இருக்குன்றதுனால, பெருசாக இருக்குது ஏரியா பெருசாக இருக்குன்றதுனால அதுக்கு வெயிட்டேஜ் கொடு, அதுக்கு அதிகமான சீட்ஸை கொடுத்துட்டு இருக்க முடியாது. பாப்புலேஷனுக்கு 40% வெயிட்டேஜ், ஹையர் வெயிட்டேஜ், ஜியாகிரபிக்கல் ஏரியாவுக்கு ஒரு 20% வெயிட்டேஜ், கவர்னன்ஸ் இண்டெக்ஸ் ஆட்சி முறை நிர்வாகத்திற்கு ஒரு 30% வெயிட்டேஜ். எஸ்டிஜி எடுத்துக்கோங்க, நம்ம சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் எந்த கவர்மெண்ட் அச்சீவ் பண்ணியிருக்கு? தமிழ்நாடும் கேரளாவும் தானே top first 2 1 and 2. 80%க்கு அதானே அச்சீவ் பண்ணியிருக்கு. மற்ற ஸ்டேட்ஸ்லாம் கீழே தானே இருக்கான். 60% கீழே, 58%, 60%, 40% இருக்கானா இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுங்க. அடுத்து என்னது? எக்கனாமிக் கான்ட்ரிபியூஷன் ஒரு 10% வெயிட்டேஜ் கொடுங்க. அப்போ பாப்புலேஷன் 40%, ஜியாகிரபிக்கல் ஏரியாவுக்கு 20%, கவர்னன்ஸ் இண்டெக்ஸ் 30%, எக்கனாமிக் கான்ட்ரிபியூஷன் ஒரு 10% வெயிட்டேஜ் கொடுத்தீங்கன்னா இது வந்து ஒரு பேலன்ஸ் ரெப்ரஸன்டேஷனாக வரும். அந்த பேலன்ஸ் ரெப்ரஸன்டேஷன் வந்து எல்லா ஸ்டேட்டுக்கும் கண்ட்ரோல்டு பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுற ஸ்டேட் வந்து அன்ஃபேராக ட்ரீட் பண்ணக்கூடாது, அவர்களுக்கு ரெப்ரஸன்டேஷன் குறையக்கூடாது. அதே நேரத்தில் அதிகமான பாப்புலேஷன் இருக்கவங்களையும் நம்ம வந்து விட்டுடக்கூடாது. அதே நேரத்தில் சின்ன சின்ன ஸ்டேட்ஸ் நல்லா இப்போ கவர்னன்ஸில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் ரெப்ரஸன்டேஷன் குறைஞ்சிடக்கூடாது, இல்லை அன்ஃபேராக அதிகமாகிடக்கூடாது. இதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி ஒரு ஃபார்முலா அரைவ் பண்ணியிருக்கு. இந்த ஃபார்முலா நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், இதை வந்து மேக்ஸிமம் கூட்டலாம், குறைக்கலாம், இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் இதை பண்ணுனா இந்த வெயிட்டேஜை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பேலன்ஸ்டு டிஸ்ட்ரிபியூஷன் கிடைக்கும். Minimum seats for small states, குறைஞ்சது ஸ்மால் ஸ்டேட்ஸுக்கு இன்றைக்கி ஒரு சீட்டெல்லாம் இருக்குது. ஒரு ஸ்மால் ஸ்டேட் எடுத்தீங்கன்னா பாண்டிச்சேரி ஒரு சீட்டு தான், மணிப்பூர் ஒரு சீட், இந்த மாதிரி ஒரு சீட் இருக்குது. ஆனால் மினிமம் ரெப்ரஸன்டேஷன் அவங்களுக்கு கொடுக்கணும். அது 3ஆக வச்சுக்கணும், மினிமம் ஒரு 3ஆக வச்சுக்கலாம். அடுத்து balance increase in seat allocation, over representation. Small ஸ்டேட்டுக்கு வந்து அதிகமான ரெப்ரஸன்டேஷன் வந்துடக்கூடாது. இந்த ஃபார்முலாவை கொண்டாந்து ஸ்மால் ஸ்டேட்டுக்கு அதிகமாக ரெப்ரஸன்டேஷன் போயிடக்கூடாது. லார்ஜ் ஸ்டேட்டுக்கு ஒரு கேப் வைக்கணும், லார்ஜ் ஸ்டேட்டுக்கு ஒரு கேப் வைக்கணும். பாப்புலேஷனை மட்டும் அடிப்படையாக கொடுக்கணும். பாப்புலேஷன் 40%, டெமோகிராஃபிக்கு 20%, கவர்னன்ஸ்க்கு 30%, ஜிடிபி கான்ட்ரிபியூஷனுக்கு 10%. இந்த கணக்கு பண்ணி வச்சா ஃபைனல் ரிஃபைன் சீட்ஸ், அதாவது 1971 சென்சஸ் படி உத்தரப்பிரதேசத்துக்கு 80 சீட் இன்னைக்கு இருக்குது. இதை ரிஃபைன் பண்ணால் 41 சீட்டாக குறையுது.
ஓகே, மகாராஷ்டிரா 48 சீட்ஸ் இப்போ இருக்குது, 39 சீட் அவங்களுக்கு. பீகாருக்கு 40 சீட் இருக்குது, 30 சீட்டு. மத்திய பிரதேசம் 29 சீட்டு, 33 சீட்டு கூடுது. தமிழ்நாடு 39 சீட்டு, 39 சீட்டு. நம்மளுக்கு சேம் கணக்கு அப்படியே வருது. ஏன்னா because of governance factor அதிகமாக இருக்குது. ராஜஸ்தான் 25 சீட்டு, 33 சீட்டாக கூடுது. கர்நாடகா 20 சீட்டு, 28 சீட்டு, 38 சீட்டாக கூடுது. குஜராத் 26 சீட்டு, 34 சீட்டாக கூடுது. ஆந்திர பிரதேஷ் 25 சீட்டு, 32 சீட்டாக கூடுது. தெலுங்கானா 17 சீட்டு, 35 சீட்டு. 2026 ப்ரொஜெக்ஷன் படி இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணான். கேரளா 20 சீட்டு, 38 சீட்டு. ஒடிசா 20 சீட்டு, 38 சீட்டு. பஞ்சாப் 13 35, ஹரியானா 10 33, சத்தீஸ்கர் 11 27, ஜார்க்கண்ட் 14 29, அஸ்ஸாம் 14 28, உத்தரகாண்ட் 5 7, ஹிமாச்சல் பிரதேஷ் 4 5, அருணாச்சல் பிரதேஷ் 2 3, மணிப்பூர் 2 5, மேகாலயா 2 5, மிசோரம் 1 3. குறைஞ்சது சின்ன ஸ்டேட்டுக்கு 3% ரெப்ரசன்டேஷன். நாகாலாந்து 1க்கு 3, திரிபுரா 2க்கு 5, சிக்கிம் 1க்கு 3, கோவா 2க்கு 3. இது வந்து 888 சீட்டுடைய டிஸ்ட்ரிபியூஷன். 888 சீட்டில் இந்த மாதிரி பண்ணும்போதும் அது வந்து ஈஸ்டர்ன் அண்ட் நார்த் இந்தியாவாக இருக்கட்டும், அது எது வெஸ்ட் பெங்கால், ஒடிசா, அஸ்ஸாம், ஜார்க்கண்ட் இதாக இருக்கட்டும், அடுத்து வந்து என்னது யூனியன் டெரிட்டரிஸ் எல்லாமே சேர்த்து நீங்கள் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபேர் அட்ஜஸ்ட்மெண்ட்டாக அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதை வந்து செயல்படுத்துறதுக்கு இந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணுறதுக்கு
இல்லை, இதுக்கு முன் இதெல்லாம் நீங்க சொல்றபடி செயல்படுத்தணும்னா இதுக்கு முன்னாடி சென்சஸ் எடுக்கணும். அது மிகப்பெரிய வேலை, அது வருடக்கணக்கில் ஆகும். இது இது இது
எதுக்கு வருடக்கணக்கு? ஒரு வருஷத்தில் சென்சஸ் எடுத்துடலாங்க. என்ன இருக்குது வருடக்கணக்கில் ஆகுது? எத்தனை பேர் இருக்காங்க? இந்தியா முழுக்க ஆசிரியர்கள் இருக்காங்க, இந்தியா முழுக்க அரசு ஊழியர்கள் இருக்காங்க. சென்சஸ் எடுக்க வருடக்கணக்கில் ஆகுமா?
இல்லை நடக்கிறதுக்கு முன்னாடியே அச்சப்படணுன்ற கேள்வி இருக்குல்ல.
அதை எப்படி அக்செப்ட் பண்ணணும்? எதுக்கு அக்செப்ட் பண்ணணும்? நீ சென்சஸை பேஸ் பண்ணி தானே உனக்கு டீலிமிட்டேஷன் கொண்டாடணும். Population one of the important factor and major factor தானே.
இல்லை, ஸ்டாலின் இருக்க அந்த பயம் வந்து இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஏன் கொண்டு வந்துருவாங்க கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு பயத்தை ஏன் உருவாக்கணுன்ற.
இல்லை, பயம் கிடையாது. இது வந்து ஒரு அநீதி இழைக்கப்பட்ட பின்பு போராடுவதை விட அநீதி இழைக்கப்படுவதற்கான அறிகுறி தெரியும் போதே அந்த அநீதியை எதிர்த்து தனது குரலை உயர்த்துவது ஒரு மாநில அரசினுடைய கடமை. அதை இந்த அரசு செய்யுது. அப்போ இந்த அரசு செய்யும் பொழுது ரெப்ரசன்டேஷன் வந்து இம்பார்ட்டண்ட்டா இல்லையா? இன்னைக்கு எந்த அதிகாரத்தில் வந்து மத்திய அமைச்சர் பிரதான் வந்து என்ன சூப்பர் முதலமைச்சர்னு கேட்குறாரு? நம்ம கேட்கலாமா? என்ன விஸ்வகுருன்னு என்ன பேர் வச்சிருக்கீங்களான்னு கேட்கலாமா? ட்ரம்ப்பை கண்ட்ரோல் பண்ணிட்டார் அவர், விஸ்வகுரு தானே. ட்ரம்ப்கிட்ட போய் கையெழுத்து போட்டு வந்திருக்காருல்ல, உடனே டாரிஃபை ரெடியூஸ் பண்ணிட்டார்ல போய். சைனா எதுக்குது, கனடா எதுக்குது, மெக்சிகோ எதுக்குது, எல்லா கண்ட்ரியும் ஒன்றுமே சொல்லலை. கூட்டினா கூட்டுன்னு சொல்லிட்டாங்க. நீ மட்டும் எது குறைக்கிற? இப்போ you are subjugating yourself. அப்போ நீ விஸ்வகுருன்னு உன்னை கேள்வி கேட்கலாமா நம்ம?
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you, thank you.